நம்ம சின்னம், உங்கள் சின்னம், நம்மளுடைய வெற்றி சின்னம் விசில். கப்பு முக்கியம் பிகிலே.
Hello friends, welcome to Kathir voice. இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் சப்போர்ட் ஒன்று கொடுங்க. தளபதி விஜய் நேற்று பேசின பேச்சு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரல் ஆயிடுச்சு. ஒவ்வொரு கட்சியும் தூங்க விடாம பண்ணிட்டாங்க எனக்கு. ஏன்னா அந்தளவுக்கு தளபதியோட பேச்சு வெறித்தனமாக இருந்துச்சு. டேரக்டாக அட்டாக் பண்ணிட்டாரு. இனி எதுக்கு பயப்பட தேவையில்லை, நேரடி அட்டாக் தான், மறைமுகமாக தாக்க போகிறது இல்லை அப்படின்னு வெளிப்படையாகவே பேச எதுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ எல்லா கட்சியும் ஒன்றா சேர்ந்து தளபதி விஜய் எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தளபதி விஜய் இப்போ தனித்து நிற்க போறாரு. கூட்டணிக்கு வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, நான் தனித்து நிற்க தான் போகிறேன், எனக்கு அழுத்தம் கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி களத்தில் இறங்கிட்டாரு. நாம ஒற்றுமையை இணைஞ்சு தளபதி விஜய் முதலமைச்சராக்குவோம். இதுதான் அவருக்கு கொடுக்க போகிற பரிசு. தளபதி சொன்ன மாதிரி என் மேலே மட்டும் நம்பிக்கை இருந்தால் போதாத மக்களுக்கு, உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கணும். அதுக்கு நீங்கள் கடுமையாக உழைக்கணும். இந்த விஜய் உங்களுக்கு பிடிக்குன்னா அந்த உழைப்பை நீங்கள் காட்டுங்க அப்படின்னு தளபதி சொன்னார். அதை கண்டிப்பாக நம்ம செஞ்சு காட்டுவோம்.